Sri Kuberan T V நேயர்களுக்கு KRISHNAN RAJAGOBALAN காலை நல்வணக்கத்தை உங்களுடன் சமர்ப்பித்துக் கொள்கிறேன். குரு வக்கர காலத்தில் என்ன செய்ய போகிறான்னு பார்க்க போகிறோம். அந்த குரு வக்கர நிலை காலத்தில் எங்கே இருக்கார், என்ன யார் தொடர்பு கொள்கிறார், யார் அவருக்கு துணை நிற்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபத்தில் இருக்கிற குரு ரோகிணியில் மிருகசீஷ்ட தற்போது மிருகசீஷ்டில் இருப்பார். செவ்வாய் கால் நிற்கிறார். ரொம்ப சௌகரியாக போச்சு. ரெண்டு பேரும் இன்டிமேசி உங்களுக்கு தெரியும். அதற்கு பிறகு அவர் இரு கொஞ்சம் கொஞ்சமாக மிருகசீஷம், அப்புறம் வந்து ரோஹிணி காலில் ரிவர் ரிவர்ஸ் இல்லையா, ரோஹிணி காலில் வருவார். இவருக்கு யார் ஹெல்ப் பண்ணால் பார்த்தான்னா செவ்வாய் நிற்கிற நட்சத்திரம் புனர்பூசம் குரு கால் நிற்கிறார். ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான் அது. இப்போ தற்போதைக்கு செவ்வாய் குரு கால் நிற்கிறார், குரு செவ்வாய் கால் நிற்கிறார். எப்படி இருக்கு பாருங்க, இது ஒரு பெரிய அட்வான்டேஜ் இல்லையா? அதே மாதிரி சுக்கராச்சாரியர் ரிஷபத்துக்கு வந்துடுவார், விச்சிகத்து வந்துடுறார். விச்சிகத்து வரும்போது புதனும் கூட வந்துடுவார் கூட. ஆனால் நிற்கிற நட்சத்திரம் குருவோட கால் நிற்கிறார். விசாகத்தில் செவ்வாயும் சுக்கராச்சாரியரும் ரெண்டு பேரும் போட்டி போட்டி போட்டு செய்யறாங்க. நமக்கு என்ன, குரு நேராக கொடுக்காட்டாலும் ஒரு விதத்தில் குரு எண்ணி எண்ணி தான் கொடுப்பார், கெட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. ஆனால் சுக்கரரும் செவ்வாயும் மாறி வழங்குவாங்க. ஏன்னா செவ்வாய் வேறு, ராஜா வேறு, இந்த இந்த குரோதி வருஷம் ராஜா வேறு, அரசன் வேறு, கேட்கவே வேண்டாம் நமக்கு. ஆக மட்டும் அந்த பக்கம் வெளிநாடு பக்கத்தெல்லாம் பார்க்கவே பார்க்காதீங்க. நம்ம நாடை வீட்டுக்குள்ளே மாத்திரம் பார்த்தா போதும். பக்கத்தில் நாடெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோ, வயிற்று கலி கலிங்க வந்துடும் உங்களுக்கு. ஏன்னா அங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும் இல்லை, நம்ம கூட சேர்ந்து இயற்கையும் டான்ஸ் ஆடும், பயங்கரமாக ஆடும். பாதிப்புகள் நிறைய இருக்குந்தாங்க, நமக்கு பேருக்கு இருக்கும், அவ்வளோதான். ஸோ அதனால் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, பிரமாதமான வாழ்க்கையில் அமைப்புகள்லாம் வரும். நம்மளும் வாழ்க்கையில் மேலே மேலே வரணும். எஜுகேஷன்லேருந்து, குழந்தைகள் விருத்தியிலேருந்து, கல்யாணத்துலேருந்து, பகுதியிலேருந்து, சொந்தமாக வியாபாரம் தனி தனி எதுக்குன்னு என்னென்ன உண்டோ அதெல்லாம் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய கிடைக்கும். ஆனால் ஒரு சில அந்த ஒரு சில கா இந்த சனீஸ்வரன் வக்கரம் முடிகிற காலம் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஒரு ஒரு பாய் ஒரு பதினஞ்சு நாளில் வந்துடுவார் அவர், கவலைப்பட வேணாம். நவம்பர் மாதத்துலேயே வந்துடுறார் அவர், நாலாம் தேதி. ஆனால் அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஸோ ஆக கிரக நிலைகள் பார்க்கும்போது உங்களுக்கு சொல்லிட்டேன் யார் ஹெல்ப் பண்ண போகிறாருன்னு. ஆன் பிஹாஃப் ஆஃப் குருவினுடைய ஃபுல்லாக செய்கிறது செவ்வாய். அதுக்கு பிறகு வந்து சனி, இவர் சனீஸ்வரன் கூட உங்களுக்கு அந்த விருச்சிகத்தை வந்த சுக்கிரன் தொடர்பு கொள்கிறார். சனீஸ்வரன் ராகு காலில், ராகு சனீஸ்வரன் காலில். இப்போ எப்படி இருக்கு பாருங்க. நமக்கு வேண்டியது என்ன?
யார் எப்படி இருந்தாலும் நமக்கு ஒத்துழைக்கணும், நமக்கு சௌகரியங்கள் வேணும், நம்ம அனுபவிக்கணும், நம்ம சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சொத்து பத்துக்களில் கைமாறாமல் இருக்கணும், ஏமாந்து போகாத இருக்கணும், திரட்டனை வருத்தல் முறுத்தல் மறுத்தல் மாட்டின்னு அவஸ்தப்படக்கூடாது, யாருக்கோ நம்ம மாட்டின்னு நம்ம இழக்கக்கூடாது, இப்படிலாம் இருக்கு இல்லையா? நம்ம நம்ம முட்டாளாகக்கூடாது, நம்மளும் அறிவாளியாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும், நல்ல சமுதாயம் இருக்கணும். அதெல்லாம் இத்தனை காலத்தில் நம்ம வாழணும் போது அந்த சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு. பகவான் எப்படி பண்ணுறான் பாருங்க. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், மற்றவங்களை முட்டாளாக்கிட்டு நம்மளை வாழ வைக்கிறார். அது உங்களுக்கு புரிஞ்சிருப்பீங்க. நம்மளை முட்டாளாக்காத்தினா ஆக்கினவங்களுக்கு அவங்களுக்கு என்ன கதின்னு நீங்கள் பார்த்துன்னு தான் இருக்கீங்க, பார்க்க போகிறீங்க. அதை பற்றி நமக்கு வேணாப்போ நல்லா நன்னா இருக்கட்டும். ஆக மட்டும் இந்த குருவினுடைய வக்கர காலத்தில் சுக்கிரனுடைய கை ஓங்கும். அதே சமயத்தில் சனீஸ்வரர் தன்னுடைய பாறை விச்சிக்கிட்டு பார்க்கறதுனால அங்கே சுக்கிரனும் புதனும் இருப்பாங்க. நேரடி நேரடி சப்தமாக உட்கார்ந்துட்டு சுக்கிரன் குருவோட இன்டிமெசி, ஷேரிங் தி ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபுல்லாக குருவுடைய கையில் தான் எல்லாம் இருக்குது. நம்ம வேணா உடம்பு ஆரோக்கியம் சாவணும், நன்னபடி சாப்பிடணும், கொள்ளணும், அனுபவிக்கணும், பந்துக்கள் உரணும் இருக்கணும், அருகக்கூடாது, நம்ம அவங்க நம்ம கை அப்பாண்டா இருக்கணும். இதெல்லாம் நம்ம நினைக்கிறோம்ல. நல்லா நம்ம சம்மந்தப்பட்ட குழந்தைகள் விருத்தி ஆகணும், சம்பந்திகள் ஞானம், இதெல்லாம் எத்தனை உண்டோ அத்தனை உண்டு. இறையாமே நன்னா இருக்கும். நம்ம கலாச்சாரம் சிறப்பாக நடக்கும். அந்தந்த குடும்பத்தில் இது வரைக்கும் பாரம்பரியத்தில் தெய்வங்களை விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க. நமக்காகவே அவங்கெல்லாம் படைச்சிருக்கார். நீங்கள் என்னமோ அவர் இவர் தொட்டு மாற்றி மாற்றிலாம் அதெல்லாம் அர்த்தமே இல்லை. நம்ம வீட்டில் ஒருத்தர் இருக்காருன்னா பக்கத்து வீட்டில் ஒரு அம்மா அப்பா, அந்த வீட்டில் ஒரு அம்மா அப்பா இருக்காங்க. பகவான் இப்படி நமக்கு ஒவ்வொரு இண்டிவிஜுவலாக நமக்கு நிறைய கவனிச்சுட்டு இருக்கார். தயவுசெய்து கிருஷ்ணனை மறக்காமல் விட்டுறாதீங்க. சொத்தே அவர் தான். அதனால் நமக்காக வேண்டி யார் யாரெல்லாம் ஒதுக்கிட்டு நம்மளை நம்ம கூடயே இருக்கார். இப்போ இந்த பீரியடில் பிரமாதமாக இருக்கும். உலகத்தில் எப்படி போனாலும் நமக்கு வந்து வாழ்க்கை இனிமே தான் ஆரம்பிக்கிறது. இத்தனை நாளாக போராட்டத்திலே இருப்போம். கை கிட்டது வாய் கட்டாது, கடனை கிடனு உச்சல் அது இது யாதி என்னெல்லாமோ நோய் குரங்கு யாதியெல்லாம் வந்து என்னெல்லாமோ சொல்லி பயமுறுத்துவாங்க. பயப்படவே வேணாம், ஒன்றும் ஆகாது. மண்ணை தின்னா கூட நமக்கு எரிக்கக்கூடிய சக்தி இந்த கொடுத்துருக்காங்க. ஏன்னா சனீஸ்வரன் வக்கர நிவர்த்தி ஆயிடுறாரு. அந்த ஆட்டகாசமான உடம்பு ஆரோக்கியம் நன்னா இருக்கும். எத்தனை பாதிப்பு வந்தாலும் நிமிர்ந்து கூடிய சக்தி கொடுத்துருக்கான். எங்கேயாவது ஆடு மாடு புளி புடி எங்கேயாவது டாக்டர்கிட்ட போய் மருந்து வாங்கிக்கிறதுங்களா? அது வாழலை கேட்குறேன். நமக்கு ஏன் இவ்வளோ முட்டாளாக இருக்கும்? ஆ நமக்கு ஞானம் கொடுத்துருக்காங்கன்னா அதுக்கு பெருசாக கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எப்படி நம்ம வாழணும் போது அவன் துணை எப்போதுமே இருக்குது, கவலைப்பட தேவையில்லை. ஆக மொத்தம் இந்த குருவினுடைய வக்கர காலத்தில் என்னென்ன அனுபவிக்க போகிறோன்ற இனிமே ஒரு ராசியாக பார்ப்போம். அன்பார்ந்த துலா ராசி நேயர்களே, சுக்கராச்சாரியார் உங்கள் வீட்டிலே வந்து உட்காந்துட்டு அப்புறம் அடுத்த வீட்டுக்கு சுவிட்சத்துக்கு போகிறார். புதனும் உட்காந்துடுறார். அயனசயன போன பாக்யாதிபதி ரெண்டு பேரும் உங்கள்கிட்ட வந்து உட்காந்துடுறார். சுக்கரரே உட்காந்துடுறார்.
அஷ்டமாதிபதி. எப்போதுமே குடுறான்னா கொடுக்க மாட்டான், அடித்து வாங்கணும், அது ஆபத்து. புத்தியை பயன்படுத்தி தட்டினான்னா தானாக கொடுத்துட்டு போகிறான். எப்படி செயல்பட்டுனா தான் கொடுப்பான்னா அந்த ஆ சரி இந்த ஒழிஞ்சு போ அப்படின்றோம். எங்கெங்கே யார்கிட்ட எது வீக்னஸ் குறை நிறை இதெல்லாம் பார்த்து தகுந்த மாதிரி சூழ்நிலையை உண்டாக்கிட்டேன்னு வச்சுக்க, நீங்கள் நம்பர் ஒன்று. அந்த அறிவு நமக்கு ஏது இல்லையே. அந்த துலாத்துக்கு பொறுத்த வரைக்கும் அறிவு லேட்டாக ஒர்க் பண்ணுறது. அதனால தான் அவங்களுக்கு எப்போதுமே, ஏன்னா சுக்கராச்சாரியர் தான் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணணும். ரெண்டாம் பட்சம் பண்ணுறார். சனீஸ்வரன் கேட்கவே வேண்டாம், அவர் தான் பூர்வ புண்ணியாதிபதி, நான்காம் வீட்டு அதிகாரி, நாலுக்கு அஞ்சு தொடர்பு இருக்கு. இந்த குரு வக்கர காலத்தில் குரு தான் மூன்றாம் வீட்டு அதிகாரி, ஆறாம் வீட்டு அதிகாரி ஆச்சு. என்ன எதுவுமே செல் செழிப்பாக வரணும், செல்வாக்கு வரணும், பெருகி வரணும், விருத்திக்கு வரணும் அப்படின்னு பார்த்தோன்னா குரு மூன்றாம் வீட்டு அதிகாரி. இந்த குரு மூன்றாம் வீட்டு லாய்க்கப்படாத ஆள். இது போதும் இது போதும் அப்படின்னு உட்கார்ந்துட்டார். நான் எப்படி எப்படி விருத்திக்கு வருது, ரிஸ்க் எடுத்துக்க மாட்டார். இப்போ சுக்கராச்சாரியர் ஓ அப்படின்ட்டுவார். எப்படி இருக்கு பாருங்க. அது அவரே ஆறாவது அதிகாரி. வியாபாரத்தை ரிஸ்க் எடுத்து தான் பண்ணணும். ரிஸ்க் எடுத்துக்க மாட்டோம்னா வியாபாரம் எப்படி வரும்? புத்தியோட பயன்படும், அதெல்லாம் நேர்மையாக தான் பண்ணணும். அப்படி பார்த்தா எப்படி வரும்? அதனால் ஆறாம் வீட்டுக்கும் குரு லாய்க்கப்படாது. அது என்ன பண்ணுறது? அப்போ ஆல்டர்னேட்டிவ் வழி என்ன? அதுதான் இத்தனை நாளாக நீங்கள் இல்லாத ஒரு ஆபத்தில் பெரிய விஷயத்த ரகசியம் பண்ணி வச்சிருக்காரு. புரியுதுங்களா? என்ன அழகாக பண்ணிருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா? பாருங்கள், ரெண்டாம் வீட்டில் உட்கார வச்சு, எட்டாம் வீடு சம்மந்தப்பட்ட சுக்கராச்சியை ரெண்டாம் வீட்டில் உட்கார வச்சு, அயசையில் சம்மந்தப்பட்ட அந்த புதனையும் உட்கார வச்சுட்டு குருவை அப்படி ஒரு பாறை பார்க்குறாரு. மூணுக்கு எட்டு மூணுக்கு ஆறுக்குள்ள குருவை தொடர்பு அப்படியே ரிவர்ஸு பவரெல்லாம் பிடுங்கி சுக்கிரன் கையில் கொடுத்து செவ்வாய் கையில் சு பவரெல்லாம் பிடிச்சி செவ்வாய் கையில் வந்துருக்கு குருவோட இதெல்லாம். இவருக்கு குருவோட கொடுத்து இப்படி வாங்கி ரொட்டேட் பண்ணி அங்கேருந்து இங்கே இங்கே வாங்கி இவர் நேராக கொடுக்க மாட்டேன். செவ்வாய் இது வந்து செவ்வாய்க்கு ஒரு இன்டிமசி ஜாஸ்தி சுக்கிரனுக்கு. செவ்வாய் உங்களுக்கு யார்? கலத்திரம். அவ்வளோதான். கலத்திரம் ரெஸ்பான்சிபிலிட்டியா. ஒரு குடும்பத்தில் கல்யாணம் ஆகிடுத்துன்னா அந்த பொம் அந்த மனைவியோ அந்த கணவனோ அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃபோ சொல்லக்கூடியவங்க ரெண்டு பேரும் சம்பாதி அந்த குடும்பத்தை சம்பாதிக்க போகிறாங்க. நீ வாட்டம் உன் வீட்டு பார்த்துக்கூடா, நான் கல்யாணம் ஆகிட்டுனா கூட என் வீடு நான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு இருக்க முடியுமா? சாப்பிட்றது போடு செலவுக்கு அன்றாட செலவு கூட கூட வரத்துக்கு ஏதாவது செலவுக்கு குடும்பத்தில் பண்ணணுமா வேணாமா? எனக்கு அப்பா அம்மா தாத்தா பாட்டி எல்லாம் இருக்காங்க, நான் எதுக்கு உனக்கு சோறு போட்டு காப்பான்னு சொல்ல முடியாது. மாமனார் மாமியாரை இதோ கவனிச்சா நானும் தார்மீகத்திலேயா கொஞ்சமாவது பண்ணுவாங்கல்ல. இப்போல்லாம் யாரும் தனித்தனியாக இருக்காங்க, அது சொல்லக்கூடாது. மா எதுவுமே அதெல்லாம் வராது, எல்லாம் ஒன்றா சேர்ந்துருவாங்க. சினிமாவில் சீன் மாறுற மாதிரி இப்போ எல்லாம் ஒன்றா சேர்ந்துருவாங்க. குடும்பத்தில் பிரிஞ்சு இருக்கிறதெல்லாம் பிரிஞ்சு எல்லாம் மறைந்து ஒற்றுமையாயிடும். வீடு தனித்தனியாக இருக்கலாம், ஆனால் அன்றாட ஒரு உறவு இப்போ தான் வந்து ஃபோ பேசுறதில்ல, வாட்ஸ்அப்பு அது இது பேசிகிட்டே இருப்பாங்க. வாசனை வாய்ப்புகள் தர தரன்னு வண்டி இட்டு போக வருவாங்க வருவாங்க. சர்வசாதாரணம். நல்லது பொல்லது கிட்டாதுக்கெல்லாம் ஏதோ பேருக்கு அலைஞ்சிட்டு இருந்தவங்க யாரோ பண்ணுறேன்னு விட்டவங்க இப்போ எல்லாருமே சேர்ந்து வாலண்டியர் சந்தோஷமாக டீம் ஒர்க்காக பண்ணுவாங்க. அப்படி ஒரு அமைப்பு வந்துருக்கு. துலாத்தில் பொறுத்த வரைக்கும் இத்தனை நாளாக குரு ப ஜோ பண்ணியிருந்தா தவிர அந்த குருனுடைய ஒரு செய்யக்கூடிய செயல்களெல்லாம் அதிகாரத்தை இவர்கிட்ட வாங்கிட்டார். சுக்கிரன் வாங்கிட்டார், செவ்வாய் வாங்கிட்டார், வாங்கிட்டார் ஃபுல்லாக. ஆனால் எனக்கு கவலை இல்லை, எப்படியா இருந்தாலுமே செவ்வாய் வந்து ஆட்டோமேட்டிக்காக கலத்தரம் சொல்லக்கூடியது வந்து இப்போதைக்கு பாக்கியத்தில் உட்கார்ந்துருக்காரு. பாக்கியத்திலிருந்து அடுத்தது ஒரு பத்தாம் வீடு வருவார், சந்திர வீட்டுக்கு. சந்திரனுடைய காலில் அப்புறம் உட்காருவார், குருவே உட்காருவார் ரோகிணியில். வர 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 உங்களுக்கு இந்த ஒம்பது பத்து தொடர் தனியாக வந்து கிடைக்கிறது பாருங்கள். அந்த குருவினுடைய பொ இது ஃபுல்லாக எடுத்துட்டு சுருனுடைய இதுன்னு தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அத்தனை சௌபாக்கியம் கூட அறுபத்தி நாலு கலைகள், அத்தனை சௌபாகியம், நவ நவ எத்தனை விதமான க இது சொத்துக்கள், பணம், அந்தஸ்து அனுபவிக்கிறது, கொள்வது எந்தெந்த நம்ம நாட்டில் பாதி தெரியாத போச்சு. இல்லைன்னா அந்த கலைகள் சம்மந்தப்பட்டது நமக்கு அதுதான் ஜீவனம், அதுதான் அது எல்லாமே பொருள், பணம், அந்தஸ்துலாம் அப்புறம் அது அது அதில் பொருளாக அதான் பருத்தியே புடையாக வந்த மாதிரி நம்மளுடைய கலைகளே நமக்கு உணவாக ஆகாரமாக எல்லா அமைப்பில் கொடுத்து அதுவே பணமாக பொருளாகவும் ஆகி கொண்ட அளவுக்கு நமக்கு கொடுத்துருக்கான் பகவான். அதை விட்டுட்டு எங்கிட்ட போய் வேலைக்கு சம்பாதிச்சு சம்பாதிச்சு பண்ணிட்டு நான் டெக்னாலஜி போய் குண்ணாகட்டி இது டெக்னாலஜி பற இதை ஆக்கி நல்லபடியாக சம்பாதிங்களேன், இதுவே ஜீவனம் மாற்று கொள்வாங்களே. அதை விட்டுட்டு எத்தையோ சம்பாதிச்சு இது விட்டுட்டு அப்படி புறக்கணிச்சிங்கன்னா வாழ்க்கையை முட்டை. அந்த இதுதான் இப்போ மாற்றி உங்களுக்கு கொடுக்குறான். துலாத்துக்கு இதை மாற்றி பண்ணுறதுக்கு காரணமே இந்த அறிவு ஞானம் இத்தனை வருஷமாக இல்லாதது இப்போ உங்களுக்கு வரணுன்றதுக்காக தான் பண்ணியிருக்காங்க. அப்படியே குபேர யோகம் உங்களுக்கு அடுக்கும். நான் யாரும் குபேரன் சொல்கிறதே இல்லை. நான் அழ குபேரனே போண்டியாக போய் அப்புறம் சம்பாதிச்சு பகவான் கொடுக்குறான். பகவானே போண்டியான அப்புறம் குபேரங்காது. திருப்பதி சாமி தான் ஆனார், இன்னும் கடன் நடத்திட்டு இருக்காராம். அது சொல்லிக்கணும் நம்ம. இவர் செலவச்சிடுற லாவிஷ் ஸ்பெண்டிங் பகவான். அவர் பகவானே அடுத்தவங்ககிட்ட தான் வாங்கி செலவழிக்கிறது பழக்கம் கிருஷ்ணனுக்கு. இவர் எப்படி லாவிஷ் ஸ்பெண்டிங்காக இருப்பார்? கல்யாணம் பண்ணின்னு சொல்லிட்டு போட்டு பணத்தை தாராளம் இழைச்சி விட்டார். அது ஒரு ட்ராமாலாம் ஆடி இருக்கு நிறைய. ஆனால் குபேரன் தலை தலை பிச்சுந்தான். இந்த குபேரனை ராவணேஸ்வரர் கையை வச்சுட்ட உடனே பணம் காணா போடுது. இப்படி நிறைய கதைகள் நமக்கு முன்னாடி நிறைய இருக்குது. அதாவது நடந்தது எல்லாமே. எதுக்கு சொல்கிறேன்னா, வாழ்க்கையில் புதுசாக நம்ம கண்ணு முன்னாடி பார்க்குறது தான் உண்மை இல்லை. எப்படி வேணால் சீன் மாற்றுவார், நம்பவே முடியாது நம்மால். அப்போ மாற்ற போகிறது பாருங்கள் வேடிக்கை. துலாத்துக்கு பார்க்கறது குபேர யோகம் நான் இது வரைக்கும் யாரும் சொல்ல உங்களுக்கு வரும். குரு வக்கரமாச்சே வரும். எப்படி வரும் அது நீங்கள் தான் சொல்லணும். எப்படி வரும்னு பாருங்கள். எப்படி வந்தால் உங்களுக்கு என்ன, அப்படி வரக்கூடிய வழி உங்களுக்கு முன்னாடி தெரிஞ்சுன்னா ஆயிருப்பீங்களே ஆளையே. அதனால் அவன் பண்ண போகிற வழி எதுக்கு சொல்லணும் உங்களுக்கு? பண்ண போகிறான். இந்த கிரகம் பார்த்து தெரியுதுல்ல உங்களுக்கு இல்லை. சொல்லாத்துல குரு வக்கரகாலத்தை ஆன பிறகு அட்டமத்தில் உட்கார வச்சுட்டு ரெண்டாம் வீட்டில் உட்கார வச்சுட்டு எல்லாம் மறைமுகம் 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 பண்ணுறவங்களுக்கு அயனசயன போன சம்மந்தப்பட்ட புதன் உட்கார்ந்துருப்பார். அட்டமாக சொல்லக்கூடிய அந்த குரு சுக்கிரனும் ரெண்டாம் வீட்டில் உட்கார்ந்துட்டு அவரை தூக்கி மூன்றாம் தேதியை கொண்டு அங்கே உட்கார வச்சு எட்டில் உட்கார வச்சுட்டு ட்ராமாலாம் ஆடி உங்களோட ஆ உங்களோட ஆறாம் வீட்டில் கொண்டு ராகு உட்கார வச்சுட்டு உங்கள் பன்னெண்டாம் வீட்டில் கேது உட்கார வச்சுட்டு அப்புறம் சனீஸ்வரனை கொண்டு பூர்வ வீட்டில் உட்கார வச்சுட்டு அதை சாவுக்கும் அவர் தொடர்பு ஏற்படுத்திட்டு இத்தனை கூத்தடிக்கிறாரு. செவ்வாயிலுக்கு காலில் கடத்தத்துக்காரில் புனர்பூசத்து கொடுத்து குரு கொடுத்து குருக்கு குருவுக்கு வந்து செவ்வாய் நட்சத்திரம் மிருகசீரிஷம் கொடுத்து இந்த ட்ராமாலாம் ஆடி இருக்காரு. எல்லாத்தையும் நாசுக்காக நாசம் பண்ணிட்டு போகிறதா மறைமுகமாக வச்சு கொல்ல போகிறது வழியாக கொடுக்குறாரு. உங்களுக்கு புரிஞ்சுட்டீங்கன்னா தெரிதான். அதனால் உங்களுக்கு குபேரையாக வரும்போது நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. நிச்சயம் வரதான் போகிறது. என்றைக்கு எப்போதான் கேட்காதீங்க. குரு வக்கர ஆரம்பிச்சு இருபத்தொம்பதாம் தேதி ஆறார். புரட்டாசி இருபத்தொம்போதாம் தேதி ஆகும்போது அஞ்சு பத்து ஆட்டோமேட்டிக்காக அடுத்த நவம்பர் மாதம் இது பிப்ரவரி மாதம் வரைக்கும் குரு வக்கரத்தில் இருப்பார். ஏ அப்பா அக்டோபர்லேருந்து இவர் சனீஸ்வரன் நவம்பர் நாலாம் நம் நாலாவது நம் ஃபோர்த்து நவம்பரில் வெளியில் வந்துடுறார். அப்பியா சனீஸ்வரர் வந்ததுனால ஒரு பெரிய அட்வான்டேஜ் நமக்கு. அனு சரீரம் நன்னா இருந்து போக பாக்கியம் அனுபவிக்கணும், நாலு காசு சம்பாதிக்கணும், வியாதி சஸ்தம் ஒரு இல்லாத ஆயாசத்தை நன்னா அனுபவிச்சு பெஸ்ட்டு நன்னா உழைச்சி சம்பாதிச்சுக்கணும், அறிவுபூர்வம் சம்பாதிக்கணும், ஆனந்தமாக சம்பாதிக்கணும், எல்லாரையும் அரவணைச்சிக்கணும், ஒரு ஃபங்க்ஷன் விடக்கூடாது, நல்லது பொல்லது எல்லாத்துக்கும் அட்டன் பண்ணணும். எந்த வீட்டுக்கு எல்லாம் நம்ம வீட்டு மனுஷன் தான் சொல்லிட்டு எல்லாத்தையும் அட்டன் பண்ணணும். பகவான் தொடர்பு இருக்கணும். கிருஷ்ணனோட தொடர்பு இருந்தால் தான் அந்த தேவதைகள்லாம் அனுபவிக்க முடியும். பாவம் நம்மளோட மாரடிக்கிறதுக்கு அதெல்லாம். இந்த விஷயத்தில் தெளிவாக உங்களை புரிஞ்சிக்கணும். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன, ஒரே ஒரு காரியம்தான். சப்தாகம் ஒன்று சொல்லிருவாங்க நாராயணத்தில். முதல்ல ஒரு பகுதி இது வரும், ஏழு நாட்கள் பண்ணுற அளவுக்கு. பரிசித்து கேஸில் அந்த கோ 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 கோகர்ண பெருமாள் ஒருத்தர் ஆத்மதேவர் கேஸ் இதில் வருது, இதில் வருது ஆட்டோமேட்டிக் மகாபா பாகவத புராணத்தில் வருது. சுகபிரம சொல்கிறது பின்னாடி சூதபுராணம் கேட்டு அது பிரகாரம் நாராயணத்துலேயே அவர் சொல்கிறார், பட்டத்திரி சொல்கிறதுக்கு கேட்கலாம், அருமையாக இருக்கும். அந்த விஷயத்தை நீங்கள் ப ஏழு நாட்கள் பண்ணுனா அது தான் பண்ணக்கூடியவங்களாக இருப்பான். ஒரு உங்கள் குடும்ப குடும்பமாக அதை பண்ணிட்டீங்கனால துலாத்தில் இத்தனை வருஷம் இல்லாத இப்போ அஞ்சு மாதம் குரு கொடுக்க போகிற, குரு வழியாக கொடுக்க போகிற அத்தனை விஷயம், பொருள் பொருள் மணி அந்தஸ்து அந்தஸ்து எல்லாமே நீடிச்சு நிலைக்கும். உங்களுக்கு நீடிச்சு நிலைக்கணும்னா அதை பண்ணணும். இதுதான் பரிகாரம். தெரிஞ்சு வேறு பரிகாரம் தெரியாது, நிலமா பரிகாரம் இருக்கலாம், அப்போ தெரியாது. எதுக்கு சொல்கிறேன்னா இந்த விஷயங்களெல்லாம் பார்க்கும்போது ஏன் அப்பப்போ தேவையான மாதிரி கொடுத்தா என்ன, ஏன் இப்படி திடீர் இப்படி இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு கேட்க ஒரு பரிகாரம் கிடையாது. குருக்கு ஓய்வு கொடுத்துட்டார். குரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு எப்போதுமே. அதனால் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு உலகத்தில் வாழ முடியாது. நான் பகவான் அவன் இச்சைக்கு உட்பட்டு தான் இருக்கு தவிர உனக்கு எனக்கும் ஆனால் அப்படி நேர்மை நியாயம் நீ சொல்லலாம். அவனுக்கு இது எல்லாமே வேணும். அப்பேற்பட்ட அந்த நிலையில் அந்த இந்த அந்த மாதத்தில் மாத்திரம் யாருமே சொத்துக்கு சம் கோட்டை விட்டு சொத்தெல்லாம் திருப்பி வாங்கிடுவீங்க. கேஸ் எல்லாம் இருக்காது, அடிதடி இருக்காது, பிரச்சனை இருக்காது. உங்கள்கிட்ட புத்தியை பயன்படுத்தி எப்படியெல்லாம் இன்ஸ்டால் பண்ணிப்பீங்க. உங்கள் ஆற்றல் சொல்லவே வேண்டாம். எல்லாத்துலேயுமே எல்லாத்துலேயுமே நீங்கள் பெரிய இல்லை, வெளியூர் தெரியணும். நீங்கள் பெரிய ஆள்னு எப்போ தெரியும்? நீ உலகத்துக்கு உங்களை விளம்பரப்படுத்துகிற அளவுக்கு ஆனால் தான் முடியும். உங்கள் செயல்கள் எல்லாம் அதெல்லாம் அதுக்கு அனுகூலமாக வந்து உங்களை செயல்பட வச்சு உங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துலேயுமே உங்களை தூக்கி நிறுத்தி பாராட்டுகள்லாம் பெறுவீங்க. வாரிசுகள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி சிறப்பாக பயன்படும். உண்மையில் சொன்னால் அவங்களால் தான் நீங்கள் உங்கள் உங்களுடைய லெவலை உயர்த்திக்கிறீங்க. ஆக குடும்பம் நன்னா இருக்கும், ஆனந்தமாக இருக்கும், வருத்தமே இல்லாத ஒரு குடும்பம் பார்த்துருப்பீங்களா? இப்போ வரும் அஞ்சு மாதம் டயர்ட்னஸே தெரியாது, பரவாயில்ல, அட்டமா நல்லா டூரெல்லாம் போவீங்க, அனுபவிப்பீங்க, வியாபாரம் வந்து நன்னா நடக்கும், செய் செய் தொழில் நன்னா இருக்கும், கலைகள் நன்னா விருத்தி ஆகும், எல்லாத்தையும் நன்னா இருக்கும், விருந்தோம்பல் நிறைய இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு மாதம் வெறும் பொற்காலம் உண்மை. அந்த காலத்தில் பாடம் படிப்பேன், குப்தர்கள் காலம் பொற்காலம்னு. அந்த மாதிரி இப்போ இது பொற்காலம், இது வரப்போகிறது. அது எப்படி வெளியே சுற்றி யாரும் பார்க்காதீங்க. வெளிநாடெல்லாம் கொஞ்சம் கண்ணை மூடின்னு குதிரை மாதிரி போட்டு இங்கேயே அண்ணா அடுவீங்க. நம்ம அப்படி தான் எங்கே வெளிநாடு போக போகிறோம் அப்படின்னு இருக்குது. அறுபது பர்சன்ட் மேலே எல்லாம் வெளிநாட்டில் இருக்காங்க. அதான் பெரிய வருத்தம். நாடு ஏன் இப்படி இருக்குன்னா, அங்கே போய் அந்த நாடெல்லாம் உலகத்தை விட்டுருவாங்க. அன்றைக்கே காந்தி சொன்னார், அந்நிய பகிஷ்காரம் பண்ணுனார். பண்ணினாங்களா? ஒரு ட்ராமாக்காக பண்ணினாங்க, அவ்வளோதான். நடைமுறையில் எல்லாம் வெளிநாடு தானே, இன்வெஸ்ட்மெண்ட் ஃபுல்லாக வெளிநாட்டில் அவன் இன்வெஸ்ட் பண்ணிட்டான் ஒருத்தனும். அப்புறம் என்னத்தை இங்கே அவர் நாட்டுக்கு வரும்போது அந்த நாடு நல்லா சுபிஷமாக இருக்குங்க. இப்போ அதெல்லாம் ஜீரோ ஆக்கிட்டார். கவலைப்பட வேண்டாம். இந்த நாடு அமெரிக்கா நன்னா இருக்க போதோ, அஞ்சு மாதத்துல அந்த அமெரிக்காவுக்கு ஏதோ பெரிய பிரச்சனை வரப்போகிறது, வரக்கூடாது. என்ன பண்ணுறது, வரும். ஆனால் பார்த்துக்கணும். ஏன்னா எவனும் சும்மா விட போகுது. மூக்கை நுழைச்ச அடுத்த விஷயத்துலன்னா பாதிப்பு தான் வரும். அது இன்னும் அமெரிக்கா நுழைச்சிருத்து நிறைய வரப்போகிறது. அதனால் எது இருந்தாலுமே நம்ம இப்போ வெளிநாட்டு விஷயம் நமக்கு தேவையில்லை, நம்ம வீட்டு விஷயம் நம்ம பார்க்கணும், அவ்வளோதான். நம்ம வீடு விஷயத்தை பார்க்கறதுக்காக பகவான் நிறைய பண்ணுறான், அது அனுபவிங்க.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.